எதிர்க்கட்சிகள் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. இன்று நான்காவது நாளாக அவை கூடியதும் இரு அவைகளைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்வி நேரம் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்றும் உடனடியாக அவையை ஒத்திவைத்துவிட்டு பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் பற்றி விவாதிக்க கோரியும் அவையில் நோட்டீஸ் அளித்தனர். இதனிடையே தில்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் கட்சியின் எம்பி சோனியா காந்தி மற்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பிற எம்பிக்கள் ஒன்றாக திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியாவுக்கான இந்தோனேஷிய தூதர் இனா ஹெச் கிருஷ்ணமூர்த்தி மரியாதை நிமித்தமாக தமிழக ஆளுநர் RN ரவியை சந்தித்து பேசினார். அப்போது ஆளுநர் RN Ravi தூதருக்கு திருக்குறள் புத்தகத்தை வழங்கி வரவேற்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போன்றே வரும் சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோல்வியை தழுவும் என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் 91 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே 500 மதுக்கடைகளை தமிழக அரசு மூடியுள்ளதாகவும் பல்வேறு கடைகளை படிப்படியாக மூடி வருவதாகவும் தெரிவித்தார். மதுக்கடைகள் மூலம் சமுதாயம் சீரழியும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் உள்ள தனது வீட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசே மதுக்கடைகளை நடத்தி வருவதால் மக்கள் போதைக்கு அடிமையாக மாற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சிறப்பு பொதுக்குழு கூடி முடிவெடுத்ததன் அடிப்படையில் தானே தலைவராக செயல்படும் நிலையில் கௌரவ தலைவராக GK மணியும் செயல் தலைவராக அன்புமணியையும் தேர்தல் கமிஷனுக்கு பரிந்துரைத்துள்ளதாக கூறினார். மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் இந்தியா முழுவதும் 4 கோடிக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மண்டல வருங்கால வைப்பு நிதி ஆணையர் ராகுல் குமார் டிடி தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
New scheme which is approved by Cabinet, Pradhan Mantri Viksit Bharat Rozgar Yojana. The new scheme's motive is to generate new employment. The target of the new scheme is to generate 3.5 crores employment during the next 2 years. The total outlay of this scheme is approximately 1 lakh crores, and this scheme is going to give benefit to new employees who are going to join after 1st August 2025 and also employers also.
Indian வங்கியின் 166வது தின விழா சென்னை மியூசிக் அகாடமியில் கொண்டாடப்பட்டது. இதில் உலக சுகாதார அமைப்பின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி சௌமியா சுவாமிநாதன், தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் வருமான வரித்துறை முதன்மை தலைமை ஆணையர் பிரீத்தி கர்க் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய சௌமியா சுவாமிநாதன், தாய்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைப் போன்று இந்தியாவிலும் புகையிலை மற்றும் மதுபானங்கள் மீதான வரிகளை அதிகரித்தால் இதுபோன்ற பழக்கத்திலிருந்து பலரை வெளிக்கொண்டு வர முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
திருமணத்தை மீறிய உறவுக்காக தனது 2 குழந்தைகளை கொன்ற வழக்கில் அபிராமி குற்றவாளி என தீர்ப்பளித்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. 2018 மூன்றாம் கட்டளையில் தனது அஜய், கார்னிகா ஆகிய 2 குழந்தைகளை தாயான அபிராமி கொன்றார். திருமணத்தை மீறிய உறவுக்கு இடையூறாக இருப்பதாக 2 குழந்தைகளுக்கு அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை தந்து கொன்றார். தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த வழக்கில் கடந்த 7 ஆண்டுகளாக விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் வழக்கில் காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் அபிராமியும் அவரது காதலர் மீனாட்சி சுந்தரமும் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபிராமி மற்றும் கள்ளக்காதலன் சுந்தரத்துக்கு தண்டனை விவரங்களை சற்று நேரத்தில் அறிவிப்பதாக கூறிய நீதிபதி இருவருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பித்தார். ஜார்ஜியாவில் நடைபெறும் ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டி ஜார்ஜியாவில் உள்ள பட்டுமி நகரில் நடந்து வருகிறது. இத்தொடரின் அரையிறுதி ஆட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் சீனாவின் டான் சோங்கியிடம் மோதினார். இவர்களிடையே நடைபெற்ற முதல் ஆட்டம் டிராவில் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது ஆட்டம் நேற்று நடைபெற்றது. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய திவ்யா தேஷ்முக் வெற்றி பெற்றார். இதையடுத்து இறுதிச் சுற்றுக்கு முதல் வீராங்கனையாக முன்னேறினார் திவ்யா தேஷ்முக். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு அவர் முன்னேறுவது இதுவே முதல் முறையாகும்.